அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரன் பேசுகிறேனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஏக்கரா இருபது சென்ட் பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறோங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் தாலுக்காவில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. காங்கேயம் டவுன்லேருந்து ஜஸ்ட் ஒரு பத்து கிலோமீட்டர் தூரத்தில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோடு பேஸ் பூமிங்க. ரெண்டு ஏக்கரா இருபது சென்ட்டுங்க டோட்டல் ஏரியா. தார் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு அடி வருதுங்க. இன்னொரு அடிஷ்னல் பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊரடி பூமியாகவே வந்துடுதுங்க. ஊருக்கு பக்கமாகவே இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. கரெக்டாக தார் ரோடு பேஸ் பூமிங்க. நூறு அடி ரோடு பேஸ் வருதுங்க. ரெண்டு ஏக்கரா இருபது சென்ட்டுங்க. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. investment டுக்கு அருமையான இடம். மிக குறைந்த விலைங்க. மெயின் பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விலை வந்து மிக மிக குறைந்த விலைங்க. காங்கேயத்திலிருந்து பார்த்தோம்னா ஒரு காங்கேயம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தோம்னா ஒரு பத்து நிமிஷம் ட்ராவலிங்லேயே இந்த பூமிக்கு வந்துடலாங்க. அந்தளவுக்கு வந்து ரொம்பவுமே பக்கமான ஒரு லொக்கேஷனில் வந்து இது அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு ஃபுல்லாகவே டைமண்ட் வேலி பென்சிங் வந்துடுதுங்க. தெற்கு வடக்கு லென்த்தில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. நூறு அடி ரோடு பேஸுங்க. செம்மண் பூமிங்க. அருமையான செம்மண் பூமி, ஜல்லிமண் பூமிங்க. உங்களுக்கு விவசாய பர்பஸ்க்கு சூட்டபிள் ஆகுங்க. மற்றபடி எல்லா ஒரு கமர்ஷியல் பர்பஸ்க்கு ஆகுங்க. லோ பட்ஜெட் அப்படிங்கிறதுனால பார்த்தீங்கன்னா investment டுக்கு சூப்பரான இடமுங்க. கூடிய சீக்கிரமே பார்த்தீங்கன்னா ரேட்டு மதிப்பு உயர்றதுக்கான வாய்ப்பு நிறையாவே இருக்குதுங்க. இந்த இடத்துல வடக்கு பார்த்த மாதிரி இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேயில் வர்ற என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. Nine six double zero triple eight two zero nine ஒன்பது ஆறு ஜீரோ ஜீரோ எட்டு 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 இரண்டு ஜீரோ ஒன்பது அப்படிங்கிற என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. இந்த இடத்தோட விலை அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டு ஏக்கரா இருபது சென்ட் சேர்த்தி டோட்டல் ப்ரைஸே நாற்பத்தி அஞ்சு லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. ரெண்டு ஏக்கரா இருபத்தஞ்சு சென்ட்டுங்க. டோட்டல் ப்ரைஸ் நாற்பத்தி அஞ்சு லட்ச ரூபாய்ங்க. இந்த பூமிக்கு பார்க்கணும் அப்படிங்கிறவங்க உடனே கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துக்கலாங்க. நன்றி நன்றி, வணக்கம் நண்பர்களே.